Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து செகண்ட் டே பொங்கல் செலிப்ரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது early morning 8 o'clock first show நம்ம வந்து varisu மூவிக்கு வந்திருக்கோம்.
எம்முன்னு போட்டிருக்கு. செல்ஃபியா?
சரி வாங்க பார்க்கலாம். இப்பயே கேட்க தான் செய்கிறா mayajal. காலையிலே நாங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
அங்க பாருங்க,
எங்கே யாருமே இல்லை பாப்பா, காலியாக இப்போ தான் வந்திருக்காங்க, எல்லாரும் வராங்க.
அது நிக்கிறாங்க. உங்களுக்கு
8 மணிக்கு வாசல் பார்த்தோம்னா உங்களுக்கு கடைகள் 9 மணிக்கு 9.
screen 5ல் தான் வந்து ஃபஸ்ட்டு ஷோ, அதாவது varisu. Varisu முடித்தோடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப் விட்டு செகண்ட் மூவி. அதே screen 5ல் ஃப்ரண்ட் சீட்டில் வந்து நம்மளுக்கு Thunivu மூவி. ஸோ ஃபஸ்ட்டு வாங்க varisu மூவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் ஆகும் உள்ள.
அம்மா அழகா
சூப்பராக இருந்துச்சா? ரஞ்சிதமே சாங் எப்படி இருந்தது?
வேற மாதிரி.
நல்லா இருந்துச்சா? விஜய் படம் நல்லா இருந்துச்சாம்மா?
யாரெல்லாம் பார்க்கலையோ வந்து பாருங்க.
ஆ
அடுத்தது துணி படம் போய் வாங்கணும்.
அப்படியா? இப்போ அடுத்தது என்ன படம் பார்க்க போகிறோமா ரிஷா?
அஜய் படம்.
அடுத்தது என்ன படம் பார்க்க போகிறோம்?
அஜய் இது Thunivu.
அஜித் துணிவா?
அஜித்.
விஜய் என்ன படம் பார்க்க போகிறோம் அடுத்தது?
அஜய்.
அஜித்தா? ஆ,
நான் எடுக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் படம் முடிச்சிட்டோம். செமையாக இருந்தது. இப்போ அடுத்தது Thunivu படத்துக்காக வெயிட்டிங். ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப்பு, அதுக்குள்ளேயே பிரேக் டைம்னோடனே பாப்கார்ன் கேக்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்கா?
கேக் வர மாட்டேங்குது பாருமா, கிரீமை வலிச்சு தின்றா.
எப்படி இருந்தது ஹஸ்பண்ட் படம்?
இந்த பாப்கார்ன் மாதிரி.
இந்த பாப்கார்ன் மாதிரி இருந்துச்சா? பஃப்னு இருந்ததா?
ஆமா.
பஸ் வந்து புஸ்ஸு.
varisu மூவி நல்லா இருந்தது. நைஸ், ஒன் டைம் பார்க்கலாம். ஆனால் வந்து சென்டிமெண்ட் ஃபேமிலி மூவி சூப்பராக இருந்தது.
அப்பா.
நாங்கள் ஏர்லியாக வந்தனால பார்க்கும்போது க்ரௌடே இல்லை, இருளோன்னு இருந்தது. காலையிலேயே வந்துட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு மூவி பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடு வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸ் எல்லாம் பார்க்கவே முடியல, அவ்வளோ ஒரு க்ரௌடு. பார்க்கலாம் வாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மூவிக்கு போகிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் முடிஞ்சுது. அதே நம்பர் 5லேயே போகிறோம். Thunivu எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த படம் எப்படி பார்க்கலாம்? இதே மாதிரி நம்பர் போடும்.
ஃபஸ்ட்டு அங்கே முன்னாடி உட்காந்தோம், இப்போ இங்கே இந்த சீட். Thunivu மூவியும் பார்த்தாச்சு. செம்ம ஒரு சூப்பரான த்ரில்லிங்கான மூவி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் நடக்குதுன்ற ஒரு ஸ்டோரி மாதிரி எடுத்திருக்காங்க. சூப்பராக இருந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த படத்தையும். அப்படியே அந்த மூவி முடிச்சுட்டு நல்லா இருக்கான்னு என் வீட்டுக்கார்ட்ட கேட்குறேன், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. சரி பிள்ளைங்க அப்படியே shopping பண்ணோன்னாங்க. அதனால் shopping மாலில் போனோம். நீங்கள் எல்லா மாலையும் காட்டிலும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக mayajal க்கு இந்த மாலில் shopping பண்ணுங்கள். கிடைக்காத பொருள் கண்டிப்பாக எல்லாமே இங்கே கிடைக்கிது. திங்ஸும் ரேட்டும் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் வெளியேக்கு கொஞ்சம் கூடுதல் தான். ஆனால் எல்லா மால்லையும் பார்க்க காட்டிலும் இந்த மாலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நைஸ், எல்லாமே பார்க்கலாம் வாங்க. நீங்கள் காமிங்க.
2000 ரூபாய் நோட்டு இது. கீச்சன் 2000.
பாருறியா?
மம்மி இது வாச்சும் வாங்கி
இதை பாரு, இதை பாருமா. இது பேர் என்னது?
அட்டை பஸ்.
ஆக்டோபஸா?
வாங்க.
ஆ ஆ சரி.
மைய பார், இதுவே எடுத்துக்கிறேன், இதுவே அழகா.
ஆ ஆ.
வைக்கலாம்.
அப்படியா?
shopping.
அப்படியே நம்ம வீட்டில் இருக்கிறது தான்.
சூப்பராக இருக்கு. ஒன்று ஒன்றும் க்யூட் க்யூட்டாக.
இது பிளாக் க்யூட்டாக இருக்கு.
பிளாக் தான் சாஸ் மாதிரி வச்சு சாப்பிடுது.
ம்.
இது எண்டு, அதான் எண்டு.
அங்கே போங்க, நான் படம் பார்க்குறேன்.
எனக்கு இது வேணும்.
இழந்ததை கொடுக்கறது இயற்கையோட குணம். இங்க எதையும் சும்மா எடுக்கிறதும் கிடையாது, சுலபமா கொடுக்கறதும் கிடையாது.
ரசமா குழி பார்த்து வாரி ஏற்றணும். அதுவும் வெள்ளை மயன்.
மா, இது பேர் ரியா.
மாஞ்ச போல அஞ்சு மாசம் போல.
இது பேர் ரிஷா.
ஜல்லிக்கட்டா?
மருமையனே, பொங்கல் பொங்கலுக்கு டிவியில போடுவாங்க, பார்த்ததில்ல? ரேடியோல கூட பார்த்தது இல்ல. என்னப்பா? ரேடியோ அது எப்படி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தான். நாங்கள் செகண்ட் டே பொங்கல் செலிப்ரேஷனும் சூப்பராக முடிஞ்சுது. பிள்ளைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தோம்னு நினைக்கிறோம். உங்களையும் நாங்கள் இந்த வீடியோ பார்த்தது மூலிமா சந்தோஷம் அடைய வச்சோம்னு நினைக்கிறேன். ஸோ இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு பிடிக்கலைன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடுங்க எங்கள் சேனலுக்கு. மறக்காமல் என்னுடைய RishaRiya channel subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். மறுபடியும் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் கண்டிப்பாக வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.